நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம். அபாண்டமான சொல்லை ஏற்றுக்கொள்ளாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். அபாண்டமான சொல் என்றால் என்ன? அப்படி என்றால் வீண் பழி சொல்வது. நாம் தவறு செய்யாதிருக்கும் போது மிகப்பெரிய குற்றத்தை நம்மேல் சுமத்தினால் அதை நாம் ஏற்றுக்கொண்டு போகக்கூடாது. இல்லை, நான் அந்த தவறை செய்யவில்லை, அந்த பாவத்தை செய்யவில்லை என்று நாம் சொல்லிவிட வேண்டும். யாராவது அபாண்டமாய் எந்தவித நியாயமும் இல்லாமல் நாம் செய்யாத தவறை நம்மேல் சுமத்தினால் அதை ஏற்றுக்கொள்வது பாவம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நான் செய்யவில்லை என்று உண்மையை கூறிவிட வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் செய்யாத தவறை நாம் ஒத்துக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கொடுமை உள்ளவர்கள் கூட நாம் சேரக்கூடாது. கொடுமைப்படுத்துகிறவர்கள், பிறரை கொடுமைப்படுத்துகிறவர்கள் யாராவது இருந்தால் அவர்களோடு சேர்ந்து இருப்பதே பாவம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்களோடு இருக்கும்போது நமக்கும் தண்டனை வரும். அவர்களுடைய தண்டனையில் நமக்கு பங்கு வந்துவிடும். அதனால் பிறரை கொடுமைப்படுத்துகிறவர்கள் யாராவது நம்முடன் இருந்தால் அவர்களை விட்டு உடனே விலக வேண்டும். அது நமக்கு நன்மையாக இருக்கும். நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். பலவிதமான பலர் சொல்லுகிற காரியங்களையும் ஏற்றுக்கொண்டு பலரை பின்பற்றக்கூடாது. ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால், ஒரு இடத்தில் ஒரு 100 பேர் உள்ள ஒரு சபையில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால், யார் அதிகம் பேர் இருக்கிறார்கள் அவர்கள் பக்கம் சேர்ந்து கொள்ளலாம் என்று சேர்ந்து கொள்ளக்கூடாது. நீதியின் பக்கம்தான் இருக்க வேண்டும். அதிகமான பேர் இருக்கிறார்கள், அவர்களோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் தீமை செய்கிறார்கள் என்றால் அதோடு சேர்ந்து நாமும் தீமை செய்வது, இப்படிப்பட்ட காரியங்கள் நாம் செய்யக்கூடாது. அது பாவமாய் இருக்கும் கர்த்தருடைய பார்வையில். அதனால் நமக்கு நியாய தீர்ப்பு வரும். அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு வீட்டில் 10 பேர் இருக்கலாம். ஒருவர் நீதியின்படி நடப்பார், 9 பேர் தவறாக நடக்கிறார்கள் என்றால் 9 பேர் அவர்களோடு இருக்கிறாரே, எதிர்க்கும் போது நாம் மட்டும் இவர்களோடு சேரலாமா என்று நீதியின் பக்கம் நில்லாமல் அக்கிரமத்தின் பக்கம் நிற்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் அல்லது ஒரு வேலை ஸ்தலங்களிலாக இருக்கலாம், ஒரு தேசத்தில் இருக்கலாம், ஒரு ஊரில் இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அப்படிப்பட்ட பாவத்தை நாம் செய்யக்கூடாது. அதிகமான மக்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களோடு சேர்ந்து கொண்டு நாமும் அக்கிரமம் செய்யக்கூடாது. குறைந்த மக்கள் இருந்தாலும் நீதியின் பக்கமே நிலை நிற்க வேண்டும். ஒரு வழக்கு என்று வந்துவிட்டால் நாம் ஏழை பணக்காரன் என்று பார்க்கக்கூடாது. ஒருவர் தவறே செய்திருக்க அவர் ஏழையாக இருக்கிறார் என்பதற்காக அவர்களை விட்டுவிடக்கூடாது. அதே சமயத்தில் ஏழைதானே என்று அவர் தவறே செய்யாதிருக்கும் போது அவரை தண்டிக்கக்கூடாது.
எளியவன், இந்த மனிதனுக்கு கேட்பதற்கு ஆள் இல்லை என்று வீண் பழி போட்டு அந்த மனிதனை கொடுமைப்படுத்தக்கூடாது. ஏழை என்றோ பணக்காரன் என்றோ எந்த சூழ்நிலையிலேயும் பார்க்கக்கூடாது. வழக்கு என்று வந்தால் எது நீதி, யார் தவறு செய்தார்கள் என்பதை தான் கவனிக்க வேண்டும். தவறு செய்தவர்களுக்கே தண்டனை கொடுக்க வேண்டும். பாவம் செய்யாதவர்களை விடுதலையாக்க வேண்டும். நீதியின்படி நியாயத்தீர்ப்பு இருக்க வேண்டும். இந்த சட்டங்கள் அரசாங்கத்தை நடத்துபவர்களுக்கு வெளிப்படையாக மிக தெளிவாக நடத்துவதற்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு போதித்து கொடுத்திருக்கிறார். தேசத்தின் அதிபதிகள் இவைகளை பின்பற்றும் போது தேசத்தில் நீதி நியாயங்கள் நிலைத்திருக்கும். நம்முடைய எதிரியின் மிருகம் வழி தப்பி சென்றால் அதை அழைத்து வந்து, அதாவது ஒரு ஆடாவது மாடாவது வழி தப்பி போகிறது என்றால் அந்த பொருள் நம்முடைய எதிரியுடையதாய் இருந்தாலும் அந்த மாட்டையோ அந்த ஆட்டையோ அழைத்து வந்து அவர்களிடம் உரியவர்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு வழக்கு என்று வந்தால் எளியவனுக்கு நியாயம் தர வேண்டும். ஒரு மனிதன் எளியவனாய் இருப்பதினால் அவனுக்கு ஆள்பலமோ பணபலமோ இல்லை என்பதினால் அநியாயமோ அக்கிரமோ செய்யக்கூடாது. அவர்களுக்கு நீதியாய் நியாயம் வழங்க வேண்டும். தவறு செய்யாதவர்களை விடுதலையாக்க வேண்டும். குற்றமில்லாதவனை நாம் குற்றவாளியாக தீர்க்கக்கூடாது. ஒரு தவறும் செய்யாதவர்களை நாம் கொலை செய்யவும் கூடாது. குற்றமில்லாத இரத்தம் பூமியில் சிந்தப்படக்கூடாது. இப்படியாக தவறு செய்யாதவர்களுக்கு தண்டிப்பதும் அவர்கள் இருதயத்தை காயப்படுத்துவதும் அவர்களை வேதனைப்படுத்துவதும் கர்த்தருடைய பார்வையில் மகா பாவமாய் இருக்கிறது. அப்படி செய்தால் கர்த்தர் நம்மை நியாயம் தீர்ப்பார். எப்பொழுதும் கர்த்தர் துன்மார்க்கனை நீதிமான் என்று நியாயம் தீர்க்க மாட்டார். ஒரு மனிதன் அக்கிரமம் செய்து பாவ வழியில் நடக்கும்போது அந்த மனிதனை இவன் நல்லவன் என்று கர்த்தர் நியாயம் தீர்த்து விட மாட்டார். அவன் அவன் செய்த அக்கிரமத்திற்கும் அநியாயத்திற்கும் தக்க பலனை தருவார், கண்டிப்பாக தருவார். லஞ்சம் கொடுக்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. லஞ்சம் வாங்கி கொண்டால் நீதி நம் கண்களை விட்டு மறந்து போகும், மறைந்து கொள்ளும். பணம் நமக்கு அதிகமாக கிடைக்கிறது என்பதற்காய் அக்கிரமம் செய்து விடுவோம். அதனால் லஞ்சம் வாங்குவது, அக்கிரமம் செய்வது இதெல்லாம் பாவம். கர்த்தர் அப்படி நாம் செய்யக்கூடாது என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். இதை பின்பற்றி நாம் நடக்க வேண்டும். அந்நியரை ஒடுக்கக்கூடாது. ஒரு வீட்டிலோ அல்லது ஒரு ஊரிலோ ஒரு திக்கற்றவர்கள் ஒரு தாழ்ந்த நிலையில் வசதி இல்லாமல் நம்மிடத்தில் அண்டிக் கொள்கிறார்கள். அவர்கள் வாழ வழி இல்லாதவர்கள். அவர்களை நாம் அழைத்து வந்து பாதுகாக்கிறோம் என்றால் அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவர்களை வேதனைப்படுத்தக்கூடாது. அவர்களை சமாதானமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு சந்தோஷமாக அன்பாக வைத்து கொண்டு அவர்களை அனுசரித்து போக வேண்டும். அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும்.
ஒடுக்கக்கூடாது, கொடுமைப்படுத்தக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒவ்வொரு காலத்திலும் 7ஆம் வருடத்தில் விவசாய நிலங்கள், இன்றும் இஸ்ரவேலர்கள் ஓய்வு வருஷங்களை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். 6 வருடங்கள் நிலத்தை பயிரிட்டு அதன் பலனை நாம் சம்பாதித்த பின்பு 7ஆம் வருடத்தில் எந்த பயிரும் வைக்காமல் அதன் பலனையும் அறுக்க செல்லாமல் விட்டுவிட வேண்டும். அதில் விளைகிற 7ஆம் வருடத்தில் விளைகிற பொருட்கள் எதையும் நாம் போய் நிலத்தின் சொந்தக்காரர்கள் எடுக்கக்கூடாது. அது ஒலிவ மரத்தின் பழங்களாக இருந்தாலும், திராட்சை தோட்டத்தின் கனிகளாக இருந்தாலும், விவசாய நிலங்களில் விளைகிற பொருட்களாக இருந்தாலும் அதை அந்நியருக்கும் பரதேசிகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விட்டுவிட வேண்டும், மிருகங்களுக்கும் விட்டுவிட வேண்டும். அதை நாம் எடுக்க போகக்கூடாது. இப்படி ஓய்வு வருஷத்தில் நாம் செயல்பட்டால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். ஓய்வு நாளை நாம் அனுசரிக்க வேண்டும். ஓய்வு நாளில், வாரத்தின் 7ஆம் நாளில் ஓய்வு நாளில் நாமாக இருந்தாலும் நம்முடைய வீட்டில் வேலை செய்கிறவர்கள், நம்முடைய தொழில் நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். ஓய்வில்லாமல் வேலை வாங்கக்கூடாது. நாமும் நம்மை சேர்ந்தவர்களும் ஓய்ந்திருக்கும்படி வாரத்தில் ஒரு நாளாகிய 7ஆம் நாளை நாம் ஓய்வு நாளாக அனுசரிக்க வேண்டும். அந்த நாளில் கர்த்தரை தேட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். அந்நிய தேவர்களின் பெயர்கள், அவர்களுக்கு சொல்லப்படுகிற நாமங்களை நாம் உச்சரிக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வருஷத்தில் 3 தரம் கர்த்தருக்கு பண்டிகை ஆசரிக்க வேண்டும். ஆபிப் மாதத்தில் புளிப்பில்லா அப்ப பண்டிகையையும், அறுப்பு கால பண்டிகையையும், சேர்ப்பு கால பண்டிகையையும் நாம் அனுசரிக்க வேண்டும். அதாவது கூடார பண்டிகையையும் நாம் ஆசரிக்க வேண்டும். 3 காலங்களிலும் 3 விதமான பண்டிகைகளை நாம் ஆசரிக்க வேண்டும். அந்த பண்டிகை ஆசரிப்பு நாட்களில் நம்மிடையே உள்ள ஆண் மக்கள் தங்கள் காணிக்கைகளை கர்த்தருக்கு முன்பாக கொண்டு வர வேண்டும். வெறுங்கையாக கர்த்தரிடத்தில் வரக்கூடாது. அவர்கள் காணிக்கை செலுத்த வேண்டும் வருடத்தில் 3 முறை என்று கர்த்தர் சொல்ல. கர்த்தருக்கு பலியிடும் போது அந்த பலிகளை புளிப்பில்லா அப்ப பண்டிகை, புளிப்பில்லா அப்பங்களாக நாம் செலுத்த வேண்டும். புளிப்புள்ளவைகளை செலுத்தக்கூடாது. அப்படியானால் நாம் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வரும்போது அது பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் அது பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். நாம் பாவம் செய்து அந்த பணத்தில் பாவம் இருக்கக்கூடாது. பரிசுத்தமானதை கர்த்தருக்கு கொண்டு வந்து காணிக்கை செலுத்த வேண்டும். நாம் தவறு செய்து லஞ்சம் வாங்கி பிறரை ஏமாற்றி அதை சம்பாதித்து அதனால் வருகிற வருமானத்தை நாம் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கும்போது கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த காணிக்கையை நாம் கர்த்தருக்கு செலுத்தும் போது அது பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும்.
நம் நிலத்தில் விளைகிற முதற் கனிகளை, முதல் பலன்களை கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்த வேண்டும். நம் நிலத்தில் விளைகிற எந்தவித பொருளானாலும் முதற் பலனை கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்த வேண்டும். நம் மத்தியில் வாசமாய் இருக்கும்படியாக அன்று கானானுக்கு சென்ற பின்பு அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களோடு இருப்பார் என்ற பொருளில், என்னுடைய தூதனை உங்களோட மத்தியில் நான் அனுப்புவேன், அவர் உங்களுக்கு பாதுகாவலாய் இருப்பார், நீங்கள் அவரை கோபப்படுத்தக்கூடாது என்று கர்த்தர் சொன்னார். இன்றும் கர்த்தர் நம் மத்தியில் வாசமாய் இருக்கிறார். அதனால் நாம் கர்த்தரை கோபப்படுத்தும்படியாக பாவம் செய்யக்கூடாது, அந்நிய தேவர்களை வணங்கக்கூடாது, அந்த நாமத்தை உச்சரிக்கக்கூடாது. கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும், கர்த்தரை கனப்படுத்த வேண்டும், கர்த்தரையே முதன்மையாக நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும். அப்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நமக்கு அப்பமும் தண்ணீரும் குறைவில்லாமல் கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நம்மிடத்தில் உள்ள வியாதிகளை நீக்குவார். நம்முடைய மிருகங்கள், நம்முடைய வீட்டில் மலடுகள் இருப்பதில்லை. செழிப்பானவர்களாக, செழிப்பு, எல்லா விதமான செழிப்பும் இருக்கும். பண ஆசீர்வாதம் இருக்கும், பொருள் ஆசீர்வாதம் இருக்கும். நம்மளுடைய நிலங்கள் நல்ல விளைச்சலை தரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் நீண்ட ஆயுளையும் கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். நீண்ட ஆயுளை தந்து நம்மை எல்லோரும் சுகமாக வாழவும் சமாதானத்துடன் வாழவும் கிருபை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் முழுவதும் இப்படிப்பட்ட நீதி நியாயங்களை கர்த்தர் போதிக்கிறார். இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளும் போது, இதை நாம் படிக்கும் போது நமக்குள் ஒரு அறிவு தோன்றுகிறது. கர்த்தருக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது என்று. அந்த அறிவை வைத்துக்கொண்டு நாம் வாழ்க்கை நடத்தும் போது, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயங்களை நாம் செயல்படும் போது, அது நமக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது அது நமக்கு நன்மையாக முடியும். ஒரு உதாரணத்திற்கு ஒன்று பார்க்கலாம். ஒரு அடிமையையோ திக்கற்றவர்களையோ விதவைகளையோ எப்படி நடத்த வேண்டும் என்று இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை படித்த நாம் ஒரு நிறுவனத்தை நடத்துகிறோம் அல்லது ஒரு கடை வைத்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்கள் ஏழையாக, விதவையாக அல்லது சிறு பிள்ளையாக, திக்கற்றவர்களாக இருப்பார்களானால் இதை படித்த நாம் அவர்களுக்கு மனம் இறங்கி உதவி செய்து நம்முடைய பிள்ளைகளைப் போல நாம் நடத்துவோம். இந்த நீதி நியாயங்களை, கர்த்தரின் இருதயத்தை, இந்த வசனங்களை நாம் படித்திருந்தோமானால் நாம் அப்படி நடத்துவோம். அப்படி நாம் அவர்களை நடத்தும் போது கர்த்தருக்கு முன்பாக அது பிரியமான செயலாக இருக்கும். அதனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். என் மகன், என் மகள் எவ்வளவு அன்பாக நடக்கிறார் அந்நியரிடத்தில், அதனால் நான் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படியாக கர்த்தரின் இருதயத்திற்கு ஏற்றபடி அவருடைய இருதயத்தை புரிந்து கொள்ள இந்த வேத வசனங்கள் நமக்கு உதவுகிறது. இந்த வேத பகுதிகளை படிக்கும்போது கர்த்தர் மனிதனை படைத்து கர்த்தர் மனிதனை படைத்தார். அந்த மனித குலம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். அவருடைய இருதயத்தில் நம்மை குறித்து என்ன விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அதனால் கர்த்தரை புரிந்து கொண்டு ஒரு நல்ல மணவாட்டி, ஒரு நல்ல மனைவி தன் கணவருக்கு பிரியமாய் நடக்க கணவரின் இருதயத்தில் என்ன இருக்கிறது, அவருடைய விருப்பம் என்ன என்று ஆராய்ந்து தேடி செய்வது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்று ஆராய்ந்து அறிந்து செய்யும் போது கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கலாம். அதனால் கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். எரிகிற பொல்லாத நரகாக்கினைக்கு தப்பலாம். இவ்வுலகத்தில் வரப்போகிற நம்முடைய சந்ததியில் நாம் காணப்போகிற கடைசி கால உபத்திரவத்திலிருந்தும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். கர்த்தருக்கு பிரியமானபடி நம் வாழ்க்கையை வாழும்போது கர்த்தருடைய கிருபை நம்மில் பெருகும். அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களிடத்திலே கர்த்தர் கிருபை காட்டுவார். கர்த்தருடைய கிருபை என்பது அவர் இருதயத்திற்கு ஏற்றபடி நாம் நடக்கும்போதுதான். அவரை நாம் கோபப்படுத்தி கொண்டு என் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபித்து கொண்டே இருந்தால் ஒரு சாதாரண மனிதனே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படியாக நாம் எல்லா காரியங்களிலும் கர்த்தரை கோபப்படுத்தும்படி செய்துவிட்டு கர்த்தரிடையே என்னை ஆசீர்வதியும் என் மேல் கிருபையாயிரும் என்று கேட்டுக்கொண்டிருந்தால் எப்படி அவர் கிருபையாயிருப்பார்? அவர் பெரியவர் அல்லவா? அவர் கிருபை என்பது நம்முடைய பாடுகளிலிருந்து நம்மை காப்பாற்றும் வழியை நமக்கு போதிப்பது. இந்த வேத வசனங்களை நமக்கு போதிப்பதே அவருடைய கிருபைதான். அதை ஏற்றுக்கொண்டு நடந்தால் நமக்கு மேலும் மேலும் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் கர்த்தருக்கு இருதய நம் வாழ்க்கையின் லட்சியம் என்பது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி வாழ்வதே என்பதை புரிந்து கொண்டு எல்லா மனிதர்களுக்கும் தேவையான ஒரு லட்சியம் ஒன்றே ஒன்றுதான், வேறு வேறு அல்ல. எல்லா மனிதரின் லட்சியமும் ஒன்றே ஒன்றாக தான் இருக்க வேண்டும் இவ்வுலக வாழ்க்கையில். அது கர்த்தரின் இருதயத்திற்கு ஏற்ற சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.